செல்லாத்தா செல்ல மாறியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அறிவி நாடி நில்லாத்தா செல்லாத்தா செல்ல மாறியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அறிவி நாடி நில்லாத்தா கண்ணாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லாதா பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீத்தா செல்லாத்தா செல்ல மாறியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அறிவி நாடி நில்லாத்தா தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய தேடி வந்த முந்தனையே பறிச்சுக்கிட்டு நாங்கள் தேடி வந்த முந்தனையே சின்னத்தா நீளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறு கேட்டு புட்டு இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறு கேட்டு வளமான வாழ்வு கொடு மாறியாத்தா நல்ல மனிதனையே காட்டி விடு மாரியாதா செல்லாதா செல்ல மாரியாதா எங்கள் சிந்தையில் வந்து அரிவி நாடி நில்லாதா பசும்பால்ல கரந்துக்கிட்டே கரந்த பாலை எடுத்துக்கிட்டு குட்றினிலே ஓற்ற வந்தோம் மாரியாதா நாங்கள் பக்தியுடன் ஓற்ற வந்தோம் மாரியாதா நீ பாம்பாக மாறி நீ பாம்பாக மாறியதை பாங்காக குடித்து விட்டு தானாகத்தா உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லலினியாத்தா உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லலினியாத்தா செல்லாத்தா செல்ல மாரியாதா எங்கள் சிந்தையில் வந்து அறிவி நாடி நில்லாத்தா ஆதிசக்தி மாதா கருமாரியா எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரியாத்தா ஆதிசக்தி மாதா கருமாரியாத்தா